Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் முழங்கின நான்காவது வார்த்தையை நாம் பேச போகிறோம். அந்த வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். கவனிங்க, 9ஆம் மணி அவர் சிலுவையில் அடித்த 9ஆம் மணி வேளையிலே இயேசு பிதாவை நோக்கி ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி சிலுவையிலே அவர் முழங்குகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அநேகர் சிலுவை மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் இயேசு கத்தினார் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஆவிக்குரிய வேதனையின் குரல். தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தான் ரட்சித்த ஜனங்களை தான் விட்டு செல்லும் பொழுது அவர்களுக்காக பரிதபிக்கிற ஆவிக்குரிய குரல் என்று நாம் சொல்ல வேண்டும். ஆவிக்குரிய வேதனையின் குரல் இது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தான் 12 சீஷர்களை பார்த்து சொல்றாரு. அவர் இருதயத்தில் துக்கத்தோடு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? காரணம், பிதா அவரை கைவிடவில்லை, சில நிமிடங்களே அவரை கைவிட்டார், அவ்வளவுதான். ஆனால் திரும்ப அவரை சேர்த்து கொண்டார். இந்த என் தேவனே, என் தேவனே, ஏன் கைவிட்டார் என்று சொன்னால், ஆவிக்குரிய அந்த வேதனையின் குரல் தான் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும் போது அவர் வருகிற அந்த வேதனையை ஆவிக்குரிய குரலாய் இயேசு சத்தமிடுகிறார். அருமை தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் பாடுகள் நமக்கு வரும் பொழுது ஆவிக்குள்ளே நாம் ஜெபம் பண்ணி நம்மளை தைரியப்படுத்தி பிதாவின் சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆவிக்குரிய குரல் பிதாவின் சித்தத்துக்கு அந்த மரண வேதனையிலே பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். எத்தனை பாடுகள் உபத்திரவம் வந்தால் நீங்களும் நானும் அப்படியே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.